ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கும்படியாக தேவன் தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். பாருங்க, லூக்கா 21ஆம் அதிகாரம் அதனுடைய 28வது வசனத்தை நாம் தியானிக்கும்படியாக கர்த்தர் இந்த வசனத்தை தந்தபடியாக அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார். அந்த வசனத்திற்கு முன்பாய் கண்களை மூடி நாம் செபிப்போம். அப்பா பிதாவே, உம்முடைய பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படுவதாகப்பா. நீங்கள் எங்களுக்கு கற்று தந்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் என் தேவனாகிய கர்த்தாவே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தியானிக்கும் போது எவ்வளோ விசேஷமான வார்த்தைகளப்பா. இன்றைக்கும் என் தேவன் எங்களோடு கூட ஆண்டவரை இடைப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஏசப்பா, இந்த வார்த்தையோடு எங்களோடு பேசும். நாங்கள் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். எத்தனையோ தடை இந்த வார்த்தைகளை கேட்கிறோம். நாளும் வர ஆயத்தம் எங்களுக்குள்ளே ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம் காணப்பட இந்த வசனத்திற்குள்ளாக நாங்கள் மண்டியிட்டு பணிந்து நிற்கிறோம். எங்கள் ஆண்டவர் எங்களோடு இடைபடும் ஆசீர்வதியும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அது பிரயோஜனமாக இருக்க கிருபை தார். ஏசு அன்ப நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இந்த லூக்கா 21ஆம் அதிகாரத்தில் 28வது வசனத்தில் நான் வாசிக்கும்போது நம்ம அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாய் அந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று சொல்லி ஒன்றாவது ஆமேன் 21ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தில் இருந்து நாம் வாசிக்கும் போது ஆண்டவர் அந்த தேவாலயத்தை குறித்தும் இனி சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்தும் தெளிவாக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். பேசிக்கொண்டு அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என்ன நடக்க போகிறது, என்ன சந்திக்க போகிறது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கும்போது சீஷர்கள் இடத்திலே அந்த வசனத்தை குறித்து அவர் அதை பேசி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். நன்றாக தெரிகிறது பாருங்க, என்ன சொல்ல போகிறார், என்ன சொல்லி கொண்டிருக்கிறார், அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் என்ன சொல்லி கொண்டிருக்கிறாருங்கிறத நாம் இந்த வசனத்திலே பார்க்க முடிகிறது. ஆனால் இங்கே சொல்லியிருக்கு பாருங்க, இவைகள் சம்பவிக்கும் போது, எவைகள் சம்பவிக்கும் போது என்று நாம் பார்த்தோம். மேலே இருக்கிற ஒவ்வொரு காரியங்கள், இன்னைக்கு நம்ம தேசத்தில் சுற்றி நடக்கிற நம்ம காரியங்கள், உலக அளவில் நடக்கிற எல்லா காரியங்களையும் நான் பார்த்தேன். இது ஒன்றும் எதர்ச்சியாக நடந்ததில்லை. தேவனுடைய வார்த்தையின்படி, தேவனுடைய தீர்க்க தரிசனத்தின்படி நடக்க வேண்டிய காரியங்கள். ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நாம் பார்த்தோமானா, அவருடைய பிள்ளைகளை அவர் கூட்டிகிட்டு போனோம். அவருடைய பிள்ளைகளை அவர் கூட்டிகிட்டு போனோம். அதுதான் நம்ம இன்னைக்கு அநேக நேரம் கேட்கும், ஏன் இப்படி ஒரு யுத்தம், ஏன் இப்படி ஒரு பூமி அதிர்ச்சி, ஏன் இப்படி இந்த தேசத்தில் நடக்குது, ஏன் ஜனங்கள் உள்ள அன்பு குறைந்து போகுது, ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, தேசத்தில் பார்த்தா அமைதி இல்லை, துர்ச்செய்தி பேப்பரை பார்த்தா, டிவி நியூஸை பார்த்தா, எங்கே பார்த்தாலும் இனி இவன் என்ன சொல்லுது, நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே கூட ஒரு அமைதி சமாதானம், ஒரு குடும்பத்துக்குள்ளே கூட ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சபைக்குள்ளே கூட ஒரு சமாதானம் இல்லை. இப்படிப்பட்ட நம்முடைய இருதயம் எப்போவுமே ஒரு நெருடல் நிறைந்த ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு இருதயமாக இன்னைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் எந்த சூழ்நிலையிலையும் இதைத்தான் கேட்கிறோம், ஏன் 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 எனக்கு இப்படி நடக்கிறது, ஏன் இந்த எங்கள் தேசத்துக்கு இப்படி நடக்கிறது, ஏன் எங்கள் கிராமத்தில் இப்படி நடக்கிறது, ஏன் என்று சொல்லுகிற ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதத்தை கரத்தில் எடுத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தேவனாகிய கர்த்தர் தருகிற பதில் என்னன்னா, ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை அவர் கூட்டிட்டு போகணும், அவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை அவர் எடுத்துக்கொள்ளணும், அவருக்காக காத்திருக்கிற சபைகளை அவர் எடுத்துக்கொள்ளணும். அப்போ அதற்கு முன்னான ஒரு அடையாளம், நம்மெல்லாம் ஒரு என்ன சொல்லணும், ஒரு அலாட்டு, ஒரு அடையாளம், எல்லாவற்றுக்கும் ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நமக்கு அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், ஒரு அடையாளம், என்னுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு அடையாளத்தை நமக்கு அவர் தந்திருக்கிறார். என்ன அடையாளம்? அவருடைய மணவாட்டி. நம்ம சங்கீதம் 45 சங்கீதத்தில் 13வது வசனத்தில் பார்க்கும்போது மணவாட்டி உள்ளான பூரண மகிமை உடையவளா இருக்கிறாள் என்று சொல்லி பார்க்கிறோம். எபேசியர் 1:13 பார்க்கும்போது அவர் முத்திரையிடப்பட்டிருக்கிற ஒரு அடையாளத்தை நம்ம அங்கே பார்க்கிறோம். இப்படி ஞானஸ்தானம் என்கிற அடையாளம், பரிசுத்தாவி என்கிற அடையாளம், அவர் மணவாட்டியை பூரணப்படுத்துகிற ஒரு காரியங்களை எல்லாம் நம்ம இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போ தினந்தோறும் இந்த வேதத்தை வாசித்து ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு மீட்பு ஆயத்தமாக இருக்குது. அதனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இதே 21ஆம் அதிகாரம் லூக்கா 21:9 சொல்லும்போது சொன்னார், யுத்தங்கள் கலகங்களை குறித்து கேள்விப்படும்போது நீங்கள் பயப்படக்கூடாது. யுத்தங்களையும் கலகங்களையும் குறித்து நீங்கள் கேள்விப்படும்போது பயப்படக்கூடாது. ஏன்னா இது எனக்கு தெரியாமல் இங்கே நடக்கலை, எல்லாமே எனக்கு தெரிஞ்சுதான். நான் தான் என் பிள்ளைகள் எச்சரிக்கை ஆகணுங்கிறதுக்காக நான் தான் இதை அனுமதிச்சிருக்கேன். இது எதுக்குன்னா என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அடையாளம். அப்போ இந்த விஷயத்தில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிடுவோம், இந்த வசனத்தில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிடுவோம், இவைகள் எல்லாம் சம்பவிக்க தொடங்கிற்று, இவைகளெல்லாம் சம்பவிக்க தொடங்கிற்று. இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல நான் உலகத்தானா இருக்கேனா, நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கேனா? இந்த இடத்துல நான் உலகத்தானா இருக்கேனா, நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கேனா என்கிறத நம்ம பார்க்க வேணும். யுத்தங்களும் யுத்தத்தின் செய்திகள் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்படுகும்போது பயப்படாதீங்கன்னு சொன்னார். இப்போ அவர் மணவாட்டியை பார்த்து அவர் சொல்லார், அவருடைய பிள்ளையை பார்த்து சொல்லார், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லார். இப்போ நம்ம இருதயம் யாரை நோக்கி இருக்குது? என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வசனத்தின்படி எனக்கு மீட்பு சமீபமாயிற்று என்கிற அந்த விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள்ள பெருகுதா, இல்லை நமக்குள்ள பயம் பெருகுதா? யோசித்து பாருங்க. நமக்குள்ள பயம் பெருகுதா? ஐயோ தேசத்தில் என்ன நடக்க போகுதோ, என்ன நடக்குமோ, நம்ம ஏரியாவில் என்ன வந்துருமோ, அந்த மாதிரி ஒரு பயம் நம்ம உள்ளத்துக்குள்ளே வருதா? இல்லைன்னா இது எனக்கு அடையாளமாக என் ஆண்டவர் எனக்கு காட்டி தந்திருக்கிறார். அவர் சொல்லி போன வார்த்தைகள் சீசருக்கு சொல்லும்போது சொன்னார், இதோ நான் இது எல்லாம் உங்களுக்கு முன்னதாக அறிவித்திருக்கிறேன்னு மத்தேயு 24 அதிகாரத்தில் வாசிக்க முடியும். எல்லாவற்றையும் முன்னதாய் நமக்கு அறிவித்திருக்கிறார். முன்னதாய் அறிவித்திருக்கிற ஆண்டவர் ஒரு காரியம் சம்பவிப்பதற்கு முன்ன நமக்கு வெளிப்படுத்துகிற நம்ம அருமை இரட்சகர். அவரை போல ஒரு தெய்வம் இல்லைங்க, அவரை போல ஒரு தெய்வம் இல்லை. அவர் இந்த பூமியில் நடக்கிற சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவர் மட்டும் இல்லை, நம்ம மீட்பையும் அவர் வெளிப்படுத்திட்டு இருக்கார். நீ பயப்படாத, நீ பயப்படாத. அதை தான் இங்கே சொல்லியிருக்கு பாருங்க. உங்கள் மீட்பு சமீபமாயிற்று, உங்கள் மீட்பு சமீபமாயிற்று, உங்கள் மீட்பு சமீபமாயிற்று. இப்போ இதுக்கு நம்ம எப்படி ஆயத்தப்பட போகிறோம்? வேதத்தை வாசிக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்க, தேவ சமூகத்தில் வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கவங்க, நானும் பரலோகத்துக்கு போவேன்னு சொல்லுவங்க, எல்லாருக்குள்ளேயும் ஒன்றே ஒன்றே ஆண்டவர் தேடுகிறார் பாருங்க. நம்ம எல்லாருடைய இருதயத்துக்குள்ளேயும் ஒன்றை தேடுகிறார். இந்த வசனத்தை ஆணித்தரமாய் நான் பற்றி கொள்ளுவேனானால், இந்த வசனத்தை நான் விசுவாசிப்பேனானால், இந்த வசனத்தை நீங்கள் ஆணித்தரமாய் பற்றி கொண்டு விசுவாசிப்பீர்களானால் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம தலை குனியவே செய்யாது, தலை குனியவே செய்யாது. ஏன்னா எனக்கு மீட்பு சமீபம், எனக்கு மீட்பு சமீபமாயிற்று. இன்னொருத்தருக்கு தைரியமாக சொல்ல முடியும். நம்ம சக விசுவாசிகளை நம்ம தைரியப்படுத்த முடியும். நம்முடைய குடும்பத்தை நம்ம தைரியப்படுத்த முடியும். நம்ம பிள்ளைகளை தைரியப்படுத்த முடியும். எந்த சூழ்நிலையிலையும் ஒரு கலக்கம் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு நாம் பிரயாணம் பண்ண முடியும். நம்மோடு கூட உறவினர்களுக்கு நாம் இதை எடுத்து சொல்ல முடியும். யுத்தத்தை குறித்து, உலகத்தில் நடக்கிற காரியங்களை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நான் இதை எடுத்து சொல்ல முடியும்.
அதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் இந்த நாட்களில் அவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் சீஷர்களுக்கு அதை சொல்லி கொடுத்தார். சீஷர்களும் அந்த வழியைத்தான் அவர்கள் பின்பற்றினார்கள். பாருங்க, வெளிப்படுத்தல் வரைக்கும் அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. ஆனால் இப்போ ஏன் நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம்? ஏன் நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம்? ஏன் நமக்கு அந்த விசுவாசம் வரல? ஏன் அந்த நம்முடைய தலை நிமிர முடியலை? என் மீட்பு சமீபமாக இருக்குது. என் மீட்பர் இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார், உங்கள் மீட்பு சமீபமாக இருக்குது. ஏன்னா அவர் இந்த உலகத்தில் அவர் என்ன பாடுபட்டார், எப்படிப்பட்ட பாடுகள் பட்டாருன்னு நமக்கு தெரியும். அவர் எந்த வழியில இந்த உலகத்தை விட்டு அவர் கடந்து போனார் என்கிறது தெரியும். அவர் போகும்போது சொன்னார், புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நான் உங்களுக்காக என்ன திறந்தேன். தன் மாம்சத்தின் திரையை ரெண்டா கிழித்து, எபிரேயர் 10:19 வாசிக்கிறோம் பாருங்க. உன்னுடைய மாம்சத்தின் திரையை அவர் ரெண்டாய் கிழித்து புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை நமக்கு அவர் வெளிப்படுத்தி அவர் பரலோகத்திற்கு கடந்து சென்றார். அப்போ நான் அவ்வளவு ஒரு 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 பூமியில வந்து பாடுபட்ட இவ்வளவு நமக்காக ஒரு நீதிமான், ஒரு பரிசுத்தவான், ஒரு தெய்வம் இவ்வளவு நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் அண்ணா. அவர் நமக்கு இவ்வளவு நம்பிக்கையும் தைரியத்தையும் வார்த்தையும் தந்திருக்காரண்ணா. ஏன் நாம் பயப்படுகிறோம்? ஏன் நாம் பயப்படுகிறோம்? நம்ம மீட்பு சமீபமாக இருக்குது. ரட்சிக்கப்பட்ட ஜனம் நமக்கு ஒப்பானவர், ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவர். இந்த உலகத்தில் யாருமே இல்லை. எதை குறித்தும் பயப்படாதீங்க. உங்கள் சரீரத்தில் வியாதிங்கிற பிரச்சனை இருக்குதா? பயப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து உங்கள் கூட இருக்காங்க. உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க. இயேசு கூட இருக்காங்க. ஒருவேளை கலங்கலாம் பவுல் சொன்னது போல், ஆனால் முறிவுக்கு இடம் கொடுக்காதீங்க. கலக்கத்தை கர்த்தருடைய சமூகத்தில் வைங்க. அவர் உங்களுக்கு தெளிவை உண்டாக்குவார். எந்த சூழ்நிலை உங்கள் குடும்பத்துக்குள்ளே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதோ பயப்படாதீங்க. தைரியமாக இருங்க. கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த பாருங்க. ஆதியாகமத்தில் நான் வாசிக்கிறோம், ஒரு நோவா ஐயாவை குறித்து பார்க்கிறோம். அவர் அப்படியே கீழ்ப்படிந்தார் பாருங்க. 8 பேரையாவது மீட்க முடிந்தது. அவருடைய குடும்பத்தை அவர் மீட்க முடிந்தது. அவர் குடும்பத்தை அவர் மீட்க முடிந்தது. நம்ம விசுவாசம் நம்ம குடும்பத்தையாவது மீட்குமா? நம்ம விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய அறிக்கை, நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? இங்கே சொல்லுது பாருங்க, உங்க மீட்பு சமீபமாயிற்று. நம்ம மீட்பு, தேவனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய மீட்பு சமீபம். நாம் அந்த மீட்பரை நாம் தைரியமாய் பற்றி கொள்ளுவோமானால் நாம் இன்னும் ஒரு ஆத்மாவுக்கு நாம் இதை சொல்ல முடியும். நம்முடைய சக நண்பர்களுக்கு இதை எடுத்து சொல்ல முடியும். நம் பக்கத்தில் இருக்கிற சகோதரங்களுக்கு இதை எடுத்து சொல்ல முடியும். நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை வசனத்தை எடுத்து தைரியமாய் சொல்ல முடியும். நாம் இந்த வசனத்தை நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நம்மோடு கூட ஒரு கூட்ட ஜனம் அழிந்து போகும் பாருங்க. நாம் லோத்து இடத்துல நாம் இதை பார்க்க முடிகிறது. அவர் காணித்தரமாய் நிற்க முடியலை. அவருடைய அந்த அசைவு, அவருடைய வாழ்க்கையும் கெட்டு, குடும்பம், சந்ததி எவ்வளவு ஒரு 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 வேதனையான சரித்திரத்தை நாம் வாசிக்க முடிகிறது, எவ்வளவு வேதனையான சந்ததிகளை பார்க்க முடிகிறது. கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்லங்க. உங்களுக்கும் எனக்குமாக நிற்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் வரப்போகிற தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற, உன் தலையை நிமிர்ந்து நட, உன் தலையை நிமிர்ந்து பார்த்து நடங்க, உன் மீட்பு சமீபமாயிற்று, நீ எதை கண்டு பயப்படாத. கிறிஸ்துவுக்குள்ள மட்டும் எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. ஜபத்தில், விசுவாசத்தில், பரிசுத்தத்தில், ஆராதனையில், ஆண்டவரோடு நடக்கிற உறவுல, அவர்கிட்ட பேசுகிற காரியத்தில், எந்த சூழ்நிலையிலையும் அவருக்கு சமூகத்தில் போய் நிற்கிறதுக்கு பழகுங்க. தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நாம் உள்ளும் வெளியும் பூரண மகிமை உள்ள மணவாட்டிகளாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அதை தான் அவர் நமக்கு பரிசுத்த ஆவி என்கிற அடையாளத்தை போட்டிருக்க. இவ என்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை என்று எரேமியா 17 வாசிக்கும் போது நம்முடைய பெயர்களெல்லாம் புழுதியில் பொறிக்கப்பட்ட பேர் ஆண்டவர் எடுத்துக்கொண்டு ஜீவ புஸ்தகத்தில் பொறித்து வச்சிருக்காருங்க. ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. உங்களை என்னை கைவிடுவதற்கில்லை, அவர் அவருடைய ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயரை பொறித்து வைத்திருக்கிற ஆண்டவர் ஏசாயா சொல்லும்போது சொன்னார், உள்ளம் கையில் அவர் வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம், எப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிறோம். இடறுகிறவர்கள் இடரட்டும், நம்ம நிமித்தம் ஒருவர் இடராதபடிக்கு நாம் நம்முடைய விசுவாசத்தை வல்லமாய் பற்றி கொள்ளுவோம், வல்லமாய் பற்றி கொள்ளுவோம். நாம் நம்முடைய குடும்பத்து பிள்ளைகளுக்கு, புருஷனுக்கு, மனைவிக்கு எடுத்து சொல்லுவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நமக்கு மீட்பு சமீபம், ஆயத்தப்படுவோம் குடும்பமாய். ஆண்டவர் ஆமே ஸ்தோத்திரம் நம்மோடு கூட இருப்பார். அவர் வரும்போது அவர் சொல்ல பாருங்க, உங்கள் மீட்பு சமீபமாய் இருப்பதா நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள்னு சொல்றாரு. நம்ம தலையை உயர்த்தினது யாருங்க? இயேசு கிறிஸ்து. ஒரு நாள் இந்த பூமியில தலை தொங்கப்பட்டு வெட்கப்பட்டு துக்கப்பட்டு இருந்தோமே, அந்த இடத்துல இருந்து நம்ம தலையை உயர்த்தினது யாருங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பார்க்க வெட்கப்படாதீங்க. அவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களை என்னையும் அவர் கைவிடுகிற தேவன் இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் அவருடைய சமயத்தில் பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் செபிப்போமா? வல்லமையுள்ள தேவனே, நீர் எங்களோடு தந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீட்பு சமீபமாக இருக்குது. எங்கள் ஆண்டவர் எல்லா காரியத்தை எங்களுக்கு நீர் கற்று தந்திருக்கிறீர். அந்த வார்த்தைகளை நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு, உறுதியாய் பிடித்து கொண்டு எங்கள் குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் எங்கள் சொந்த பந்தங்களுக்கும் நாங்கள் இதை எடுத்து சொல்லத்தக்கதாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அது பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஏற்றுக்கொள்ளும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.